அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் A L P astrologer S Somasundhramurthy, திருச்சியிலிருந்து. முப்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இந்த ஜாதகர் பிறக்கும் போது ஜென்ம லக்கணம் என்னவா இருந்திருக்கு? கன்னி லக்கணமா இருந்திருக்கு. இப்ப முப்பத்தி ரெண்டு வயசு பதினஞ்சு நாள் ஆகுது. வளரும் லக்கணமாக, வயதுக்கேற்ற லக்கணமாக, உடலும் மனசும் வளர்ந்த மாதிரி வளர்ந்து வந்த லக்கணம் என்ன லக்கணமா வந்திருக்கு? ஜாதகருடைய ஏழ்பு லக்கணம் தனுசு லக்கணமா வந்திருக்கு. சரி, இப்ப இவருடைய கேள்வி என்ன? தொழில் வருமானத்தில் பிரச்சனை இருக்குமா அப்படிங்கிற கேள்விதானே. சரி, இப்ப ஒன்னு ரெண்டு மூணு நாலாம் இடம் அப்படிங்கிற போது வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து, தாய் சம்பந்தப்பட்ட கேள்வியாகும். ஜென்ம லக்கணத்துக்கு இது பத்தாம் இடங்கிறனால, ஏழு லக்கணத்துக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறதுனால மனைவி மூலியமாவோ நண்பர்கள் மூலியமாவோ கூட்டுத்தொழில் மூலியமாவோ ஜாதகருக்கு ஜென்ம லக்கணத்துக்கு பத்தாம் இடம்ங்கிறனால தொழில் மூலியமாவோ தொழில் சம்பந்தமான கேள்வியாவோ ஜாதகர் கண்டிப்பாக நம்மளை அணுகுவார் அப்படிங்கிறத இந்த காலகட்டம் உணர்த்துது. சரி, இந்த ஏழு லக்கணத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய குருபகவான் எங்க இருக்கிறார்? ஜாதகருக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்கிறார். பாக்கியஸ்தானத்துல இருந்தா நல்லதா? கண்டிப்பாக நல்லது. அப்ப ஜாதகர் நல்ல நிலையில் பாக்கியத்தில் இருக்கிறார். அப்ப இவருடைய ஆளுமை திறன், அறிவுத்திறன், அதே மாதிரி இவருடைய செயல்பாடு, எண்ணங்கள், புகழ், கீர்த்தி, அந்தஸ்து, மரியாதை, ஆளுமை, அறிவு, இது எல்லாமே ஜாதகருக்கு நிறைவாக பெற்றிருப்பார். சரி, இப்ப ஒண்ணு ரெண்டு மூணு நாலாம் இடத்துக்கு அதிபதியும் குருதானே. அப்ப வீடு, வண்டி, வாகனம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும், பூமி, சொத்து, தாய் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் அதிகாரம் பெற்ற குருபகவான் ஜாதகருக்கு நாலுக்கு ஆறுல இருக்கிறார். அப்ப வீடு, வண்டி, வாகனம், பூமி சம்பந்தமான விஷயங்கள்ல தாய் மூலமாக பிரச்சனை ஜாதகர் சந்திப்பார். அப்ப குருவனுடைய பார்வை எங்க வருது? ஜாதகருக்கு வருது. அப்ப வீடு, வண்டி, வாகனம், பூமி சம்பந்தமான விஷயத்துல பிரச்சனைகளை தரக்கூடிய பிரச்சனை, வம்பு, கடன், வழக்கு, போராட்டம் அப்படிங்கிற விஷயத்துக்கு நாலுக்கு ஆறுல இருந்து ஜாதகருடைய குருவானுடைய பார்வை வந்து இந்த ஏழு லக்கணத்தை பாக்குறதுனால ஜாதகர் அம்மா அம்மா மூலியமாக சில பிரச்சனைகளையும் ஜாதகர் சந்திப்பார். சரி, இப்ப இதுல பூராட நட்சத்திரம் மூணாம் பாதம். அப்ப பூராட நட்சத்திரம் மூணாம் பாதம் போகுதுன்னா ஜாதகருக்கு ஆறு பதினொன்று கூடிய ஆதிபத்தியம். எங்க இருக்கிறார்? மூணாம் பாவத்துல இருக்கிறார். அப்ப ஜாதகர் இயற்கையாவே கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனைக்கு அதிபதியாகும். பதினொன்றாம் இடங்கிற அபிலாசை ஈடேறக்கூடிய ஸ்தானம், அதாவது சந்தோஷமும் மகிழ்ச்சி அபிலாசை ஈடேறக்கூடிய ஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் மூணாம் பாவத்துல அதிவீர தைரிய ஸ்தானத்துல இருக்கிறார். அப்ப இது எல்லாமே கடன், வம்பு, வழக்கு, நோய் பிரச்சனைகளுக்கும் அவருடைய மகிழ்ச்சி சந்தோஷத்துக்காக அவர் கடனையும் வம்பு வழக்கையும் முயற்சி பண்ணி ஜாதகருக்கு வாங்குவார். இந்த காலகட்டத்துல புராண நட்சத்திரம் ஆறு பதினொன்று போகும்போதும் மனைவிக்கு அது மனைவி ஸ்தானத்துக்கு அது பன்னெண்டாம் இடமா வர்றதுனால ஜாதகர் மனைவி மூலியமாகவும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டத்தை இந்த ஜாதகம் உருவாக்கும். சரி, இப்ப தொழிலை பத்தி கேள்வி. ஜாதகருடைய வருமானத்துல எனக்கு பிரச்சனை இருக்குமா, தொழிலையும் பிரச்சனை வருமான்னு கேட்கிறார். அப்ப ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் இடத்துக்கு அதிபதி யாரு? புத பகவான். பத்துக்கு ஏழுல இருக்கிறார். ஏழுக்கு நாலுலையும் ஏஎல்பிக்கு சுகஸ்தானமா சுகமாகவும் பத்தாம் இடத்துக்கு ஏழாம் இடமாகவும் ஜாதகருக்கு நல்ல நிலையில இருக்கு. இந்த ஜாதகத்துல பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானம். அப்ப இந்த காலகட்டத்துல ஜாதகருக்கு பிரச்சனை வரக்கூடாது இல்ல? அப்ப தொழில் வருமானத்துல இந்த காலகட்டம் பிரச்சனை வருமா அப்படின்னு பார்ப்போம். சரி, இப்ப இருக்கு ஜாதக ரீதியாக ஏஆர்பி அப்படின்னு சொல்லக்கூடிய தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுல புரட்டாதி குருதசை செவ்வாய் புத்தி போகுது. இந்த செவ்வாய் புத்தி ஆகப்பட்டவர் ஜாதக ரீதியாக அந்த குருபகவான் ஜாதகருக்கு ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் இடம், அதாவது தசாநாதன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய குருபகவான் இந்த பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானத்துக்கு பன்னெண்டுல இருக்கிறார். இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அதுக்கு டீ ப்ரொமோஷன் சொல்லுவோம். தொழில்ல டீ ப்ரொமோஷன், தொழிலை விட்டு வேலை மாற்றம் செய்யறது, இடம் விட்டு இடம் மாறுறது, ஃபாரின் போய்க்கிறது, வெளிநாடு போய்க்கிறது, வெளியூர் போகிறது, வெளி மாநிலங்களில் போய் வேலை செய்யறது, வேலை பதவி இறக்கம் பண்ணி வெளியில அனுப்புறது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பத்துக்கு ஒன்பதாம் இடம், பத்துக்கு பன்னெண்டாம் இடம். அப்ப பன்னெண்டாம் இடங்கிறது தொழில் மூலியமான விரயத்தை செய்யுமா? இந்த குருதசை ஜாதக ரீதியாக பத்துக்கு பன்னெண்டு இருக்கிறதுனால பிரச்சனைகள் உருவாக்கும். எதுல? தொழில்ல. சரி, இந்த ரெண்டாம் இடங்கிறது வருமானம். தொழில் இருந்தா தானே வருமானம் வரும். அப்ப ரெண்டாம் இடத்துக்கு எட்டுலையும் ஜாதகர் குருவான் இருக்கிறார். அப்ப தொழிலையும் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனை ஏற்படுத்தி இந்த ஜாதகருக்கு வருமான சம்பந்தமான விஷயங்களையும் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அமைதா? சரி, இப்ப இந்த ஜாதகர் யாரு? இந்த ஜாதகருக்கு மூணாம் பாவத்துல இந்த குருபகவான் யாரெல்லாம் பார்வையில் இருக்காருன்னு பார்ப்போம். லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதியான சந்திரனுடைய பார்வை இருக்கு, ஜாதகருக்கு பன்னெண்டாம் அதிபதியான செவ்வாயோட பார்வை இருக்கு. இந்த ஆறாம் இடத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய பார்வையும் மூணாம் பாவத்துல இருந்து தைரியஸ்தானத்துல, வீரியஸ்தானத்துல, பராக்கிரம ஸ்தானத்துல, அதிவீர தைரிய தைரியஸ்தானத்துல இருந்து ஜாதகருக்கு இந்த குருபகவான தசாபுத்தியை பாக்குறாங்க. இயற்கையாகவே ஜாதகருடைய அந்த கிரகங்களுடைய பார்வை இருக்கிறனால தொழில பலமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாகவும் பத்துக்கு பன்னெண்டுல அந்த கிரகம் இருப்பதால் தொழில் ரீதியாக வெளிநாடு போயிட்டா பரவாயில்ல, இல்ல வெளிநாடு போகல அப்படின்னா வேலை இறக்கம், அதே மாதிரி வேலை மாற்றம், பதவி பறிப்பு, அல்ல அந்த அந்த தொழில்னால பிரச்சனை அப்படிங்கிற விரயங்களை சந்திப்பார் அப்படிங்கிற காலகட்டமாக அமைஞ்சு இந்த ரெண்டாம் இடத்துக்கு எட்டுல அந்த குருவான் இருக்கிறனால பணம் அப்படிங்கிற போது வருமானம், வாக்கு, பேச்சு, அதே மாதிரி அவருடைய குடும்பம், இந்த சம்பந்தமான வகையில பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குருவாவனுடைய திசை செய்யும். அதுல செவ்வாய் நீங்கி குருவாவனுடைய பார்வையோடு இருக்கிறதுனால ஜாதகருக்கு இந்த காலகட்டம் தொழில் வருமானத்துல பிரச்சனை வருமா? கண்டிப்பா வரும். புரோடான சொல்ற மூணாம் பாகம் நவாம்ச புள்ளி எங்க இயங்குது அப்படின்னா இந்த ஏழு பிளாக்கணத்துக்கு பதினொன்னாம் இடத்துல இயங்கும். அப்படின்னா இந்த பதினொன்னாம் இடங்கிறது ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு போன ஜென்ம முன் ஜென்ம கர்மா. அப்ப அந்த முன் ஜென்ம கர்ம வினையினால ஜாதகர் இயங்கக்கூடிய காலகட்டமாக இந்த மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஒன்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஜாதகருடைய ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு சுய கர்மா, தன்னுடைய கர்மா போறதுனால யாரு சொன்னாலும் கேட்கக்கூடிய அதிகாரம் இந்த ஜாதகருக்கு வராது.
தொழில் ரீதியாக தன்னுடைய மேனேஜ்மெண்ட் சம்பந்தமான வகையிலையும் எதிர்த்து போராடக்கூடிய குணம் இருக்கும். தானே வெளியே போய்க்கலாங்கிற எண்ணத்தையும் ஜாதகருக்கு உருவாக்கும். அப்படிங்கிற காலகட்டத்துல தொழில் வருமானத்துல இந்த காலகட்ட பிரச்சனை வருமா? கண்டிப்பா வரும். கண்டிப்பா வரும் என்றாலும் பதவி பறிப்பு, வேலை இழப்பு, தொழில் மாற்றம், அந்த தொழிலை விட்டு வெளியேறுவது, தொழில் ரீதியாக வெளிநாடு வெளியூர் வெளிவருமானம் சம்பந்தமான விஷயங்களை தெரிவது, அதனால இந்த ஜாதகருக்கு பிரச்சனை வரக்கூடிய காலகட்டமாக இந்த ஜாதகம் தற்சமயம் அமையும். அப்படிங்கிறதுனால இந்த ஜாதகருக்கு இந்த காலகட்டத்துல தொழில் ரீதியாக பிரச்சனை வரும் என்று எடுத்து சொல்லக்கூடிய காலகட்டமாக அவரிடம் சொன்னோம். அப்ப இந்த ஜாதகருக்கு இது போன்ற ஆய்வுகளை நமக்கு போதித்தருளிய திரு ஐயா பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு அடுத்த ஆய்வில் உங்களை சந்திக்க வருகிறேன் என்று விடைபெற்றுக் கொள்வது alp astrologer Somasundhramurthy. நன்றி, வணக்கம்.